அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய 13 ஜனவரி 2026 அன்று போகி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கின்றது. போகி பண்டிகையை முன்னிட்டு புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடுவதற்காக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அழைப்பு விடுத்துள்ளது. புகையில்லா போகியை எவ்வாறு கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறத குறித்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்த செய்தி குறிப்பை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வரக்கூடிய போகி பண்டிகையை புகையில்லா போகி பண்டிகையாக கொண்டாடுவதற்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் புகையில்லா போகி பண்டிகை 2026 புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட பொதுமக்களுக்கு வேண்டுகோள். நமது முன்னோர்கள் பொங்கல் திருநாளுக்கு முன் பழைய கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் போகி பண்டிகையினை கொண்டாடி வந்துள்ளனர். இயற்கை பொருட்களில் இருந்து தயாரிக்கப்பட்ட பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி வந்துள்ளனர். இச்செய்கையால் காற்று மாசுபடாமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாமல் இருந்து வந்துள்ளது. ஆனால் இன்றைய சூழ்நிலையை எடுத்துக்கொண்டால் தற்பொழுது போகி பண்டிகையின் போது பழைய பொருட்களான பிளாஸ்டிக், செயற்கை இழைகளால் தயாரிக்கப்பட்ட துணிகள், ரப்பர் பொருட்கள், பழைய டயர் மற்றும் டியூப், காகிதம், ரசாயனம் கலந்த பொருட்கள் போன்றவற்றை எரிப்பதால் காற்று மாசு ஏற்படுவதோடு போகி என்று எரிக்கப்படும் பொருட்களால் ஏற்படும் அடர்ந்த புகையின் காரணமாக விமானங்கள் வருகை மற்றும் புறப்பாடுகளில் தாமதம் ஏற்படுகிறது. சென்னை நகரில் போகி என்று எரிக்கப்படும் மேற்படி பொருட்களால் புகைமண்டலம் ஏற்பட்டு வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த சிரமங்கள் ஏற்படுவதோடு விபத்துகளுக்கும் காரணமாக உள்ளது. பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், டயர் மற்றும் டியூப் போன்றவற்றை எரிப்பதால் வெளிப்படும் நச்சு வாயுக்களால் மூச்சு திணறல், கண் எரிச்சல் போன்ற நோய்களால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இத்தகைய செயல்கள் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு இல்லாமையால் ஏற்பட்டு வந்தது. இதனை தவிர்க்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கடந்த 21 ஆண்டுகளாக போகி பண்டிகைக்கு முன் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இதன் காரணமாக கடந்த வருடங்களில் பழைய ரப்பர் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் டயர், டியூப் போன்றவற்றை எரிப்பது பெரும்பாலும் குறைந்துள்ளது. மேலும் போகி பண்டிகையின் போது சென்னை மாநகரத்தில் சுற்றுச்சூழல் காற்றின் தரத்தினை கண்காணிப்பு செய்யும் பொருட்டு வாரியம் போகி பண்டிகையின் முந்தைய நாள் மற்றும் போகி பண்டிகை நாளிலும் 15 இடங்களில் 24 மணி நேரமும் காற்றின் தரத்தினை கண்காணிக்க காற்று மாதிரி சேகரிப்பு செய்து ஆய்வு செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் காற்றின் தர அளவு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படும். இந்த 2026ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் மாசு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுரை ஏற்படுத்தும் வகையில் சென்னை மாநகரம் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
எனவே இவ்வருடம் பொதுமக்கள் அனைவரும் பிளாஸ்டிக், டயர், டியூப் போன்றவற்றை எரிக்காமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் போகி பண்டிகையை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைவர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே வரக்கூடிய ஜனவரி 13ஆம் நாள் பொதுமக்கள் போகி பண்டிகையை கொண்டாடும் போது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் குறிப்பிட்டுள்ளவாறு டயர், டியூப் மற்றும் பிளாஸ்டிக் போன்ற செயற்கை பொருட்களை எரித்து காற்று மாசுபாடு ஏற்படுத்தாமல் போகி பண்டிகையை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுற்றுச்சூழலுக்கு எவ்விதத்திலும் பாதிப்பில்லாத வகையில் போகி பண்டிகையை கொண்டாடுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.